வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ராசி சக்கரத்தின் இரண்டாவது ராசியான Rishabam, அதன் முக்கிய தன்மைகள், பலன்கள் மற்றும் வாழ்க்கை பாதை பற்றி சுருக்கமாக பார்க்கப் போகிறோம். Rishabam ராசி சக்கரத்தின் இரண்டாவது ராசி. சுக்கிரன் இதன் அதிபதி. சுக்கிரன் அழகு, வசதி, கலை, செல்வம் ஆகியவற்றின் காரகம். அதனால் ரிஷப ராசியினருக்கு நிலைத்த வாழ்க்கை, பாதுகாப்பு, வசதி மிகவும் முக்கியமாக இருக்கும். ரிஷப ராசியின் குணாதிசயங்கள். ரிஷப ராசியினர் பொதுவாக மிகவும் பொறுமை கொண்டவர்கள், மெதுவாக யோசித்து முடிவு எடுப்பவர்கள், ஒருமுறை முடிவு எடுத்தால் மாற்றாதவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள், நடைமுறை சிந்தனை கொண்டவர்கள். இவர்கள் பேசுவதை விட செயலால் நிரூபிப்பார்கள். பலன்கள் கவனிக்க வேண்டியவை. பலன்கள்: கடின உழைப்பு, நிலைத்த முயற்சி, பண் மேலாண்மை திறன். கவனிக்க வேண்டியது: பிடிவாதத்தை குறைத்தல், மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுதல், சோம்பலை தவிர்த்தல். ரிஷப ராசியினர் மெதுவாக ஆனால் உறுதியாக வாழ்க்கையில் முன்னேறுபவர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க.
எஸ்ஆர்ஆர்இ ஜெர்மன் சில்வர் கொலுசு திரிசூலம் முருகவேல் லட்சுமி குபேர காயின். மேலே காணப்படும் பொருட்கள் மொத்த ஹோல்சேல் மற்றும் சில்லறை ரீட்டைல் விற்பனைக்கு கிடைக்கும். ஸ்கிரீனில் தெரிகின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு.